இனியா காதல் வீட்டுக்கு தெரிஞ்சதால ஈஸ்வரி இனியாவை கண்ணா பின்னான்னு திட்டிடுறா. இதனால் மனமுடைஞ்ச இனியா தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறான். இந்த தற்கொலையை எழில் தடுத்துருவார் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். பாக்கியா இனியாவோட காதலை ஏற்றுக்கல. ஏண்டி இப்படி பண்ணிட்ட, உன்னால் பாரு அந்த நல்ல பையனுக்கு கெட்ட பேருடி அப்படின்னு சொன்ன உடனே இனியா இருந்துக்கிட்டு, அம்மா நான் தாம்மா அவனை லவ் பண்ணேன், அப்போ கூட அவன் பாக்கியா ஆண்டி என்னை படிக்க வச்சிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் பண்ணாது இனியா அப்படின்னு அவன் தாம்மா சொன்னான். ஆனால் இருந்து நான் தான் கேட்கல, அப்போ ரொம்ப நல்ல பையன்மா, அதனால தாம்மா எனக்கு பிடிச்சி போச்சுமா அப்படிங்க பாக்கியா இருந்துக்கிட்டு, ஓ அவனை கல்யாணம் பேரை பண்ணி வைக்கணுமா, சரி நாள் பார்க்கிட்டா கல்யாணம் பண்ணிக்கிறியா, என்னடி வயசு, ஓங்கி அடிச்சேன்னா கண்ணன் காணாமல் போயிடும் அப்படின்னு பாக்கியாவும் திட்ட, அதுக்கு இருந்துட்டு எழில் இருந்துக்கிட்டு அம்மா திட்டாதீங்கம்மா அப்படின்னு சொல்ல, ஏன்டா எழில் நீ படையெடுத்து பொழைச்சிக்கிற, நீ லவ் பண்ணுன, உன்னை கல்யாணம் பண்ணி வச்ச, ஆனால் நீ டேலண்ட்டாக இருக்கிறியல்ல, ஆனால் இவளுக்கு என்னடா தெரியும், மேக்ஸு சயின்ஸுன்னு எதுவுமே தெரியாதுடா, நல்லா படிக்கவும் வராது, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் இருக்கா அதுவும் கிடையாது, மண் மாதிரி தத்தியாக இருக்கிறாடா, இவெல்லாம் எப்படிடா பொழைப்பா, இந்த வயசில் போயும் போய் லவ் பண்ணுறாடா அப்படின்னு உடனே செளியை இருந்துக்கிட்டு, நல்லா கேளுங்கம்மா நல்லா கேளுங்க, அந்த பையனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாகுமா, அதுவும் நம்ம வீட்டு வேலைக்காரியோட பையன்தான் இவளுக்கு கிடைச்சானா, நம்ம ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பணக்கார வீட்டு பையனை கல்யாணம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொன்ன செழியனை எழில் இருந்துக்கிட்டு, ஏன்டா அறிவு இருக்குதாடா, இந்த காலத்தில் பணக்கார பையன் ஏழை பையன் யாராவது இருக்கிறாங்களாடா, எல்லாருமே ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டவங்க தான், அப்புறம் நல்லா படித்து முன்னேறி நல்லா செட்டில் ஆயிடுறாங்க, அந்த மாதிரி அந்த பையனும் செட்டில் ஆகிட்டு போகிறான்டா. ஆனால் உனக்கு இருக்குது பாடுறா திமிரு, ஜாதி திமிரு, பண திமிரு, ஏழை பாலங்கிற திமிரு உனக்கு இருக்குதுடா, வாயை மூடிட்டு இரு செலியா, இனிமேல் ஏதாவது இனியாவை பற்றியும் அந்த பையனை பற்றியோ பேசுனீன்னா நல்லா இருக்காது, தம்பின்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு போடுவோண்டா அப்படின்னு சொல்கிறாரு எழில். இனியா இருந்துக்கிட்டு, அண்ணா அண்ணா என்னால் நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கண்ணே அப்படின்னு எழிலை பார்த்து சொல்ல, எழில் இருந்துக்கிட்டு நீ கம்முன்னு இரு தங்கம், நான் சொல்கிற மாதிரி நீ கேளு, எதுக்குமே கவலைப்படாத இனியான்னு சொல்ல, அங்கிருந்து ஈஸ்வரி கோவமாக வந்து எழில ஓங்கி ஒரு அரை அரைஞ்சு, நீ படையெடுக்கிற வேலையெல்லாம் வெளியில் வச்சுக்கோ, வீட்டுக்குள்ளே படை எடுத்துகிட்டு இருக்காதடா எழில் அப்படின்னு சொன்ன உடனே இனியாவுக்கு கோவம் வந்து ஓடி போய் வீட்டுக்குள்ளே கதவை சாத்திக்கிட்டு கயிறை எடுத்து ஃபேனில் மாட்டி கழுத்தில் மாட்டிக்கிறான். அங்கே எழிலும் பாக்கியாவும் கதவை தட்டி இனியா இனியா இனியான்னு கதவை தட்டுறாங்க. ஆனால் ஈஸ்வரியோ போய் சோபாவில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துக்கிட்டு அவள் செத்து தொலையட்டும் அப்படின்னு நினைக்கிறான். கோபியும் ஏமா உனக்கு கல் நெஞ்ச காரியாக இருக்கிற, போய் தட்டுமா, நீ சொல்லுமா, இனியா தூக்கு மாட்டிக்க மாட்டாமா, அவளை இறங்கி வர சொல்லுமா, கதவை திறந்து விட சொல்லுமா அப்படின்னு கோபி அவங்க அம்மாட்ட கெஞ்சுறாரு. இன்னொரு பக்கம் செளி இருந்துக்கிட்டு அப்படியே முறைச்சி முறைச்சி எழில பார்க்குறான். ஆனால் எழிலும் பாக்கியா தான் இனியாவை காப்பாற்றணும்னு கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பக்கம் கடப்பாறை இருக்குது. எழில் எடுத்துகிட்டு போய் கதவை உடச்சி இனியாவை காப்பாற்றிடுறான். இனியா ஏன் இனியா இப்படி பண்ணுற, அந்த பையனோட காதலை தான் நான் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆனால் அது கூட நான் தாங்கிக்குவேனா, ஆனால் பாட்டியும் செளி அண்ணனும் உங்களை கண்ணா பின்னான்னு திட்டுறாங்கண்ணா, பாக்கிய அம்மாவையும் திட்டுறாங்கண்ணா, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் திட்டுறது எனக்கு பொறுத்துக்கலண்ணா, அதனால தானே நான் தூக்கில் தொங்க போயிட்டேன் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக பேசுகிறான். அதுக்கு பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு, தங்கம் இனிமேல் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நீ படிக்கிற வேலை மட்டும்தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, இனியா இருந்துக்கிட்டு, அம்மா என்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா, நான் உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேம்மா, எழிலண்ணா நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே, என்னால் தானே பாட்டி உங்களை ஓங்கி அரைஞ்சிட்டாங்க, என்னால் தானே பாட்டி உங்களை கண்ணா பின்னான்னு திட்டிட்டாங்க, அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்கண்ணே, அதனால தான் நான் தூக்கில் தொங்க போயிட்டேனே, இனிமேல் தூக்கில் தொங்க மாட்டேனே, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணுண்ணே, அதுதானே எனக்கு முக்கியம் அப்படின்னு இனியா சொல்ல, பாக்கியாவும் எழிலும், தங்கா இனிமேல் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நாங்கள் இருக்கோம், உன்னை சேர்த்து வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு, ஆனால் இந்த வயசுலையெல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுமா, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாருமா, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு இனியாவை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. இனியாவும் கண்ணை தொடச்சிக்கிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கிறான். அந்த பக்கம் ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, இனியா இனியா ஏன் இப்படி பண்ணுன, இப்படியெல்லாம் பண்ணாதடி அப்படின்னு கோபிக்காகத்தான் நடிக்கிறாங்களே தவிர, ஆனால் உண்மையாலுமே மனசுக்குள்ளே விஷத்தை தான் வச்சுருக்கிறாங்க. கோபி இனியா விஷயத்தில் ஈஸ்வரிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு. அம்மா அவளை இப்படியே விடுமா, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. இனியா இருந்துக்கிட்டு, அப்பா செல்ஃபோனை கொடுங்கப்பா அப்படின்னு கேட்க, எதுக்குடி செல்ஃபோனு, இனிமேல் செல்ஃபோன்லாம் கிடையாது, காலேஜில் எதாக இருந்தாலும் என் நம்பரை கொடுத்துட்டு என்னை காண்டாக்ட் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. இனியா எதுவுமே பேசாமல் பெட்ரூமில் போய் உட்கார, எழிலும் பாக்கியாவும் நேராக பெட்ரூமில் போய் உட்காந்துக்கிட்டு, கண்ணு நல்லா ரெஸ்ட் எடு, எதுவுமே நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஒரு ஜூஸ் போட்டு வந்து இனியாவுக்கு கொடுக்குறா. இனியாவும் குடிச்சிட்டு அப்படியே கம்முன்னு படுத்து தூங்குறா.